வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ ஊட்டியில் நான் எப்படியாவது துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தியே தீர்வேன்னு அப்படியே ஆளுநர் ரவி வந்து தொடர்ந்து அறிக்கை வெளியிடுறது. ஆளுநர் மாளிகையிலிருந்து துணைவேந்தர் மாநாடுகளை நடத்துகின்ற உரிமை ஆளுநருக்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு வேண்டும்னே ஒரு ஜனநாயகத்தை சீண்டக்கூடிய வேலையை செய்கிறாங்க. தார்மீக அடிப்படையில் நாம் அவரிடம் பேசி பார்த்துட்டோம், சட்ட அடிப்படையில் போராடி ஜெயிச்சும் பார்த்துட்டோம். ஆனால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு செயல்படுவது ஜனநாயகத்துக்கு அழகா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த நிலையில் நாங்கள் 25, 26 ஊட்டியில் மாநாடு நடத்த போகிறோம், துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரை கூப்பிடுறோம் அப்படின்னா, ஜெகதீப் தன்கர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்பா சுப்ரீம் கோர்ட்டையே மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க அவங்க. இந்த சுப்ரீம் கோர்ட்டு தானே ஆளுநரை கூப்பிட்டுச்சு, ஆளுநருக்கு 10 மசோதா நிறைவேற்றலைன்னா நாங்களே நிறைவேற்றுறோம், 142 சட்டப்பிரிவு பயன்படுத்திச்சு. இப்போ அவங்க இப்போ உச்ச நீதிமன்றத்தையே அவங்க விமர்சிக்கிறாங்க. அந்த சட்டப்பிரிவே வந்து என்னது, அணு ஏவுகணைன்னு ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஐயோ, இதெல்லாம் வந்து ஒரு அணு ஏவுகணை மாதிரி. ஏங்க அவ்வளவு பயமாங்க இருக்கு. ஒரு உச்ச நீதிமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு கட்டுப்படு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அனுப்புனா அந்த ஃபைல கையெழுத்து போடு, இது ஒரு தப்பா? இத சொன்னா இவங்களுக்கெல்லாம் என்னவா இருக்குன்னா, அந்த சுப்ரீம் கோர்ட்டை பார்க்கும்போது அணு ஏவுகணையா இருக்கான் அந்த 142 பிரிவு. பாபர் மசூதி வழக்கு வரும்போதெல்லாம் அந்த 142 பிரிவு அணு ஏவுகணையா இல்லை. இவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை எழுதும் போதெல்லாம் தெரியல. சுப்ரீம் கோர்ட் ஜனநாயகத்துக்கு சார்பா, மாநில அரசுக்கு சார்பா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவுக்கு சார்பாக ஒரு தீர்ப்பை வழங்கியவுடன் அவர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை, இந்த சட்டப்பிரிவே எங்களுக்கு வந்து ஆட்டம் பாம்பு, அணு ஏவுகணை, அணுகுண்டு மாதிரி இருக்குங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. மீண்டும் மீண்டும் தன்கர் வம்பிழுக்கிறார். இங்க RN Ravi வந்து பாருங்கிறாரு, நான் ஊட்டியில மீட்டிங் நடத்துவேன் அப்படிங்கிறாரு. ஆனா அதுல பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் கலந்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் செல்வாக்கு பெற்று இருக்கு. இன்னைக்கு ஆளுநருக்கு மக்களிடம் செல்வாக்குங்கிறது இல்லை. ஆளுநருக்கும் மக்களுக்கும் தொடர்பே இல்லை. அந்த மக்களுக்கு செல்வாக்குங்கிற வார்த்தையை எனக்கு ஒரு பொருத்தமான வார்த்தையான்னு தெரியல. இந்த நிலையில் துணைவேந்தர்கள் கலந்து கொள்வார்களா? கடந்த முறை கலந்து கொண்ட போதே விமர்சனமாச்சு. இப்போ இது 4வது முறை நினைக்கிறேன். உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு, இனி இவர் வேந்தர் அல்ல, வேந்தர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் வந்ததுக்கு அப்புறமும் நான் தான் வேந்தர் வாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க நடத்துனதுல அவங்க கலந்து கொள்வாங்களான்னு கேள்வி இருக்கு. முதலமைச்சரும் சுற்றறிக்கை விட்டுருக்காரு, நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அநேகமா இன்னொரு ரவுண்ட் டேபிள் மீட்டிங் மாதிரி அநேகமா கோவிச்செழியன், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செல்வியனிடம் இவங்க ஒரு மீட்டிங் நடத்துவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா நான் விசாரிச்ச வரையும் சோர்ஸ்ல விஷயங்கள்ல தெரிந்த வரையும் ஊட்டியில் இவர் மாநாடு நடத்தினால் இங்கு இருக்கக்கூடிய பெரியாரிய அமைப்புகள் மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணி கட்சிகள், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் எல்லோருமே ஏற்கனவே இந்த ஆளுநர் மீது கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப வெளிப்படையா ஒரு ஆரிய சித்தாந்தம், சனாதனத்தை ஆதரித்து பேசுகின்ற நிலையில் இருப்பதனால் தமிழ்நாட்டு மக்களிடம் ஒரு கோபம் இருப்பதோடு மட்டும் இல்லாமல் அரசியல் கட்சிகள் கோபமா இருக்கிறாங்க. இவர் ஏற்கனவே இந்த மாயாவரம் மன்னார்குடி ஜியர் ஏதோ ஒரு கோவில் ஒரு முறை வந்தப்ப கட்சிகள்லாம் கருப்பு கொடி காட்டினாங்க. அப்ப இந்த முறை அனைத்து அதிகாரங்களையும் புடுங்கப்பட்ட பிறகு பல்லு புடுங்கியாச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த குழுவிற்கு வலுவே இல்லை, பல்லு இல்லாத ஆணையம்வாங்க. அது மாதிரி பல்லு இல்லாம அதிகாரம் இல்லாம இருக்கும்போது நான் துணைவேந்தர்களை கூப்பிட்டு ஏஐ, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்து பேச போறோம், உயர்கல்வித்துறையில் எப்படி ஏஐயை கொண்டு வரணும் அப்படிங்கிறது குறித்து, நாங்க கல்வித்துறையில் வேற என்ன புதிய டெக்னாலஜியை கொண்டு வரலாங்கிறது குறித்து ஆளுநர் பேச போறாராம். எனக்கு என்னன்னா இவரே ஏஐ ஆளுநர் ஆயிட்டாரே, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆளுநர் நாங்கள் வச்சுக்கிறோம், இந்த ஆளுநர் தேவையில்லைங்கிற அளவுக்கு தமிழ்நாடு போயிருச்சு. கவர்னருங்கிற ரப்பர் ஸ்டாம்ப் பதவிக்கு நாங்கள் ஒரு ஏஐ டெக்னாலஜி மூலமா அந்த வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம். உண்மையிலே ஏஐ இருந்தால் வேலை சீக்கிரம் நடக்குங்க. நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஃபைல் அனுப்புகிறோம் விஷயங்கள்னா அது ஏஐ டக்குன்னு வேலையை பார்த்துரும். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எங்கெங்கே கையெழுத்து போடணும், என்னென்ன விஷயங்கள், ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் கூட கரெக்டாக பார்த்து விட்டுரும். பார்த்து கரெக்டாக அதை யாருக்கு அனுப்பணுமோ அதை அனுப்பி விட்டுரும், அதுவே மெயில் பண்ணி விட்டுரும். ஸோ ஆளுநரே வேணுமா, இல்லை அதுக்கு பதிலாக ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சுக்கலாமா? ஏன்னா இந்திய அமைப்பு எங்களுக்கு ஒரு ஆளுநர் வேணும், எங்களுக்கு ஒரு ஆளுநர் வேணுங்கிறாங்கல்ல. இந்த ஆளுநருங்கிற அமைப்பு வந்து பெரியார் வந்து பிரிட்டிஷ் காலத்திலேயே கேட்டார், எதுக்கு இந்த இரட்டையாட்சி, இது கண்காணி வேலையா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கண்காணி வேலை பார்க்குறாங்களா, வேவு பார்த்து சொல்றாங்களா அப்படின்னு அப்போதே கேட்டார். 1938லேயே கேட்டார், இரட்டை ஆட்சியா சரணாகதி ஆட்சியா என்று. அண்ணாவும் ஆட்டுக்கு தாடி எதுக்கு, அது மாதிரி தான் அந்த ஆளுநர் பதவி எதுக்கு வச்சிருக்கீங்க, ஜனநாயகத்துக்கு இது தேவையா அப்படிங்கிற கேள்வியை அண்ணாவும் கேட்டார். இப்ப உண்மையிலே மக்கள் எல்லோரும் கேட்குறாங்க. அவங்களாம் மிகப்பெரிய அரசியல் உணர்வு பெற்று திராவிட இயக்க மாநில சுயாட்சி அப்படிலாம் கிடையாது, யதார்த்தமா கேட்க ஆரம்பிச்சிட்டான், எதுக்கு இந்த ஆளுநர், எப்பா என்ன பர்பஸ்பா, எதுக்கு உனக்கு இப்ப அந்த ஆள் வேற ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு சாதாரண மக்கள் கேட்குறாங்க, ஊட்டியில மாநாடு துணைவேந்தர்களை கூப்பிட்டு நடத்தவருக்கு அதிகாரம் இருக்கா, சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சே அப்படின்ட்டு. அதை விடுங்க, சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு சொல்லன்னு. இப்போ இந்த ஊட்டியில் அவர் நடத்துறாரே, இந்த டீ சாப்பாடு பில்லு, அந்த ஏசி பில்லு, கரண்ட் பில்லு, எல்லாரும் வந்துட்டு போறதுக்கான செலவெல்லாம் யாருன்னா கவர்மெண்ட் காசு. எந்த கவர்மெண்ட்டு? State government. State கவர்மெண்ட்னா வரி யார் கட்டுறா? நம்ம வரி பணம் தான். நமக்காக எதையும் செய்யாத இந்த ஆளுநர் நடத்துகின்ற இது மாதிரியான விழா, ஜெகதீப் தன்கருக்கு உபசரிப்பு எல்லாமே நம்ம வரி பணத்துல தான் நடக்குது. இப்போ மக்கள் எல்லாமே அதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏப்பா இன்னுமாப்பா கரண்ட் கட் பண்ணாம இருக்கீங்க, டீ செலவு முதற்கொண்டு தோட்ட பராமரிப்பு செலவு முதற்கொண்டு நம்ம வரி பணத்துல எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு கிண்டி ராஜ்பவன்ல வேற இருந்துகிட்டு இப்போ ஒரு ஊட்டியில வேற மாநாடு நடத்துறாரு, இதுவும் நமக்கு எதிரான மாநாடு, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மதிக்காத மாநாடு. அவர் உச்சநீதிமன்றத்தை அணு ஏவுகணைங்கிறாரு ஒருத்தர் தன்கர், அவரை கூப்பிட்டு அவர் நடத்துறாரு. அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு மரியாதை இல்லையா? இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு மரியாதை இல்லையா? சட்டமன்றத்திற்கு மரியாதை இல்லை, தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டருக்கு மரியாதை இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மரியாதை இல்லை. எல்லாத்தையும் அவமதிச்சுட்டு இந்த ஜன்கரும் இந்த தன்கரு இந்த RN Ravi என்ன பண்ண போறாங்க? இவங்களுக்கு நம்ம செலவு வேற பண்ணணுமா? சட்டத்திற்கு புறம்பா இவர் செயல்படுறாருன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. சட்டத்திற்கு புறம்பா செயல்படுகிற RN ரவிக்கு இவர் விருந்தினர் தன்கருக்கு செலவு நம்ம சட்டத்திற்கு உட்பட்ட நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பண்ணணுமா? இதெல்லாம் சராசரி மக்கள் கேட்கிறாங்க. கருப்பு கோட்டை போட்டு பெரிய பெரிய லாயர்ஸ் வந்து இதை உரையாடல. அவன் கேட்கிறான், இன்னுமாடா ஆளுநர் பதவி இருக்கு, என்ன பர்பஸ்க்கு இருக்கீங்க? இவ்வளவு நாள் நீங்க பண்ணது எல்லாமே சட்ட விரோதம், நேர்மையின்மை என்று உச்ச நீதிமன்றம் சொன்னதற்கு பிறகும் இங்க உட்காந்துக்கிட்டு நான் ஊட்டியில மாநாடு நடத்த போறேன், கொடைக்கானல்ல மாநாடு நடத்த போறேன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அதான் மக்கள் கேட்கறாங்க, ஊட்டியில என்ன மாநாடு? ராஜ்பவனை முத காலி பண்ணு, ராஜ்பவனை நீங்க காலி பண்ணு. இதை நான் ஏன் சொல்றேன்னா, வெறும் அரசியல் பூர்வமான வார்த்தையா மட்டும் இதை எடுக்க வேணாம். நான் இதை சட்ட ரீதியாகவும் சொல்றேன். சமீபத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது உங்க எல்லாருக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாநில சுயாட்சி தீர்மானம் 1974 நிறைவேற்றப்பட்டது. அது எமர்ஜென்சி இந்த பீரியடுக்கு அப்புறம் அது நிறைவேற்றப்படாமல் விட்டது. அதில் மாநிலத்துக்கு என்று தனி கொடி, மாநிலத்துக்கென்று திட்ட குழு, மாநிலத்துக்கென்று தனி தகவல் தொழில்நுட்பம் என்று ஒரு மாநிலம் தனக்கு தேவையானதை தனது இறையாண்மைக்கு உட்பட்டு தானே செய்து கொள்ளலாம்ங்கிறதா மாநில சுயாட்சி. இதுதான் 1969 ராஜமன்னார் கமிட்டி சார்பா இது நீதிபதி, முன்னாள் நீதிபதி அவர் தலைமையில இந்த மாதிரி பரிந்துரைகளை செய்யறாங்க. என்னங்க, டெல்லியில இருந்து நம்ம பாதுகாத்துக்க என்னென்ன செய்யணும்னா, டெல்லிக்கு என்னென்ன அதிகாரம் எல்லாம் பொதுவா இருக்கோ அதே மாதிரி நமக்கு ஒரு தனி அதிகாரம் வேணும், எல்லாவற்றுக்கும் நம்ம டெல்லியை கேட்க வேணாங்கிற விஷயத்துல நிறைய போட்டு அந்த பரிந்துரைகள்லாம் வந்துருச்சு. அதுக்கு பிறகுதான் இந்த மத்திய மாநில அரசுகள் உறவுகள் குறித்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்க்காரியா கமிட்டியா இருக்கட்டும், பூஞ்ச் கமிட்டியா இருக்கட்டும் எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வாஜ்பாய் இந்தியன் கான்ஸ்டியூஷனையே மாத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க அந்த வெங்கடாச்சாலையாவை ஏதோ ஒருத்தர் தலைமையில போட்டாங்க. அவங்க கான்ஸ்டியூஷனை மாத்தணும்னு சொல்றது ரொம்ப ஆபத்து. நாம எப்படி இங்க அதிகாரம் என்பது முழுக்க முழுக்க சென்ட்ரலைஸ்டா இருக்கு, ஒரு மத்திய அரசில் குவிந்திருக்கிறது, ஸ்ட்ராங் மத்திய அரசா இருக்கு, மத்திய அரசு கையில் எல்லா அதிகாரம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும்னு நம்மளும் சொல்றோம். நம்மளும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இன்னும் நிறைய மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வேணுங்கிற அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும்னு நம்மளும் சொல்றோம். ஆனா பாஜக வாஜ்பாய் பீரியட்ல சொல்லுச்சு அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும்னு. என்ன தெரியுமா, கூடுதல் அதிகாரம் மத்திய அரசுக்கு கொடுக்கணும், மாநிலங்களிடமிருந்து அந்த உரிமைகளை பறிக்கணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில தான் அந்த வெங்கடாச்சாரியா கமிட்டிலாம் வந்தது. அப்ப அவர்களும் அதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும்னு நம்மள மாதிரி மாநிலங்களுக்கு உரிமை வென்று என்று கேட்பவர்கள் மட்டும் இல்ல, மாநில உரிமைகளை இன்னும் பறிக்கணும் அப்படின்னு நினைப்பவர்களும் மாற்றணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் தான் மாநில சுயாட்சி தீர்மானத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம சட்டமன்றத்தில் நிறைவேற்றினாங்க. அப்ப அந்த மாநில சுயாட்சி இப்ப நிறைவேற்றும் போது அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ராஜமன்னார் கமிட்டியில இந்த ஆளுநர் இருக்கார்ல, இந்த ஆளுநரை அந்தந்த மாநில முதலமைச்சர்களின் விருப்பத்திற்கு இசைவிற்கு இணங்கதான் நியமிக்கணும்.
அந்த முதலமைச்சர் வந்து எனக்கு இந்த ஆளுநர் வேணாம், எனக்கு இவரோட சேர்ந்து வேலை பார்க்க முடியல அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொன்னா நீங்க ஆளுநரை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஷரத்து ராஜ மன்னார் கமிட்டி அறிக்கையில இருக்கு. அதன் அடிப்படையில தான் 1974 அந்த மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த 2025 அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த அடிப்படையில் இன்னும் 2 மாசத்துல அது குறித்து நீங்க வந்து ஒரு அறிக்கை வெளியிடணும், அது குறித்து நம்ம பேசணும், இந்த 2 மாசத்துல வரப்போகுதுங்கிற மாதிரிலாம் அது பேசியிருக்காங்க. அது ஒரு குழுவெல்லாம் போட்டாச்சு, உயர்மட்ட குழுவெல்லாம் நியமிச்சிருக்கிறாங்க. முன்னாள் ஒரு IAS officer எல்லாம் போட்டிருக்காங்க. இவர் நாகநாதன் சார், அவர் ஏற்கனவே திட்ட குழுவில் இருந்தவர், எல்லாமே எக்ஸ்பர்ட், பொருளாதார அடிப்படையில் அரசியல் அடிப்படையில் மிகச்சிறந்த ஒரு ஆய்வு அறிஞர்கள், அவர்களை எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இன்னும் 2 மாசத்துல அந்த அறிக்கையெல்லாம் வருது. அதன் அடிப்படையில் நம்ம வந்து மாநில சுயாட்சி ஆளுநரே தேவையில்லைங்கிற நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதுவும் முதலமைச்சரை பகைத்துக் கொள்கின்ற ஆளுநர் தேவையில்லை. இதை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாரும் சொல்லியிருக்காங்க. சென்னாரெட்டிக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வந்த போது அவர்களும் இந்த பிரச்சனையை வந்து பேசியிருக்காங்க. ஒரு கவர்னரை நியமிக்கும் போது அந்த சிஎம்முக்கு அவங்க நேர்பாடா செயல்படுறாங்களா, முரண்பாடா செயல்படுறாங்களா, அவர்களோட பிரச்சனை இல்லாம கண்டினியூ பண்றாங்களா, இல்ல இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் இந்த சீஃப் மினிஸ்டரையும் தொந்தரவு தர்ற மாதிரி ஒரு ஆளுநர் செயல்படுறாரா, இதெல்லாம் எங்களுக்கு வேணும், இல்லைன்னா நாங்கள் இந்த ஆளுநரே எனக்கு வேணாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா ராஜமன்னார் கமிட்டியை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாரே கோட் பண்ணியிருக்காங்க. நம்ம கிட்ட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கு, சட்டம் நமக்கு சாதகமா இருக்கு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு நமக்கு சாதகமா இருக்கு, அறம் நம்மிடம் இருக்கு, நியாயம் நம்மிடம் இருக்கு, தார்மீகம் எல்லாமே நம்மிடம் இருக்கு. என்ன நம்ம 1008 குழு வச்சிருக்கோம், அதனுடைய பரிந்துரைகள் இருக்கு, அதனுடைய முன்மாதிரிகள் இருக்கு. இப்ப இந்த அளவுக்கு ஆளுநர் ரவி போய் உச்சநீதிமன்றம் வரையும் போய் போராடி வென்றிருக்கிறோம். இந்த நிலையிலும் அவர் நான் தன்னிச்சையா செயல்படுவேன், எனக்கு அதிகாரம் இருக்குன்னு ஊட்டியில நடத்தினார்னா ராஜ்பவனை காலி பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும்தான். அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம். இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் இதெல்லாம் போடுறதன் அடிப்படையில் நம்ம சட்டமன்றத்தின் அடிப்படையிலும் போயிட்டோம், நீதிமன்றத்தின் அடிப்படையிலும் போயிட்டோம், அரசியல் ரீதியாகவும் போயிருக்கோம். எல்லா பக்கமும் நமக்கு பக்க பலமாக தான் இருக்கிறது. நியாயத்தின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில், அறத்தின் அடிப்படையில், அரசியலின் அடிப்படையில், எந்த அடிப்படையில் பார்த்தாலும் தமிழ்நாட்டு அரசிற்கு சப்போர்ட்டாக தான் இருக்க ஒழிய இந்த ஆளுநருக்கு ஆதரவா எதுவுமே இல்லை. அதனாலதான் அவங்க உச்ச நீதிமன்றத்தை அணு ஏவுகணை, அணுகுண்டு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தன்கர் பயன்படுத்துகிறார். அது மட்டுமாங்க, அவங்கெல்லாம் நீதிமன்றங்களை என்ன வேணாலும் பேசலாம், எந்த வழக்கும் அவங்க மீது பாயாது. இந்த பாஜக துபேவா யாரோ ஒருத்தர் என்ன வார்த்தை பயன்படுத்தி இருக்காரு, அதெல்லாம் மதிக்க முடியாது. அவர் ஏற்கனவே நிறைய சர்ச்சைக்குரிய வார்த்தையில பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றாரு, முன்னாள் தேர்தல் ஆணையரே ஒரு முஸ்லீம் ஆணையர் அப்படிங்கிறாரு. அப்ப எல்லாரையும் மதத்தின் அடிப்படையில் விமர்சனம் வைக்கலாம், உச்ச நீதிமன்றத்தையும் விமர்சனம் பண்ணி பேசலாம்.
இவங்க என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் மக்கள் விரோதமாக செயல்படுகின்ற ஆளுநரை சட்ட ரீதியாக நம்மளை எதிர்கொண்டால் கூட இவங்க நம்ம மீது விமர்சனம் வைப்பாங்க. அப்ப இந்த நிலையில் இந்த துணைவேந்தர்கள் மாநாடுங்கிறது நடப்பது என்பது ஜனநாயகத்துக்கு ஏற்புடையது அல்ல. அதான் சொன்னேன், ஆளுநரையே ஏஐ டெக்னாலஜிக்கு மாத்துங்கன்னு நான் பரிந்துரை செய்கிறேன். நான் உங்களுக்கு ஆளுநர், இந்த ஆளுநர் செய்கிற வேலையை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப உருப்படியாகவும் சரியாகவும் செஞ்சிடும். ஏன்னா அதுக்கு அரசியல் இருக்காது, கெட்ட எண்ணம் இருக்காது, மாநில அரசுக்கு எதிரான சனாதன எண்ணங்கள் இருக்காது. ஒழுங்கா அந்த கம்ப்யூட்டர் மிஷின் செஞ்சு சொல்றதை செஞ்சுட்டு போயிடும். ஸோ நமக்கு இந்த ஆளுநர் தேவையில்லை, ஏஐயே போதும் அப்படி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல இவர் உயர்கல்வியில் எப்படி ஏஐ பூத்துன்னு இவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரா? என்னுடைய கருத்து பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் மாநாடு நடப்பது ஜனநாயகத்திற்கு அழகல்ல. இதற்கு ஒரு துணை ஜனாதிபதியே வருவதுங்கிறது ரொம்ப ஜனநாயகத்தை அவமதிப்பதற்கு சமம், மாநில அரசை இழிவுபடுத்துவதற்கு சமம். ஸோ கண்டிப்பா இதற்கு முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும். தமிழ்நாட்டு மக்கள், ஊடகங்கள், அரசியலமைப்பு சட்டத்தை நேசிப்பவர்கள் அனைவரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். இந்த ஆளுநர் பதவி வேணவே வேணாம். இதை சாக்கா வச்சு தமிழ்நாட்டுக்கு ஒரு விடுதலையா, இந்திய துணைக்கண்டத்துக்கே ஒரு முன்மாதிரியா ஆளுநர்கள் தேவையில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கும்போது எங்களுக்கு ஆளுநர் தேவையில்லை. தேவைன்னா ஏஐ மாதிரி ஒரு கான்செப்டை வச்சுக்கோங்க, அந்த ரப்பர் ஸ்டாம்ப் பண்றதுக்கு ஒரு ஏஐ மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்க வேணா சொல்லாங்கிறது தான் இன்னைக்கு கருத்தா இருக்கு. கண்டிப்பா இந்த துணைவேந்தர்கள் யாரும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கலந்து கொண்டால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி நடத்த தயாரா இருக்கிறாங்க. அதனால 25, 26 வேண்டும் என்றே ஒரு வம்பு செய்வதற்கும் வீம்பு செய்வதற்கும் இவர்கள் மாநாடு நடத்துகிறார்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் செய்கின்ற எல்லா விஷயங்களும் ஆளுநர் எப்போது வீட்டுக்கு போவார், ஆளுநர் கிண்டி ராஜ்பவன் எப்போது காலியாகும் சாமானிய மக்கள் முதற்கொண்டு அனைவரும் பேசுவதற்கான வாய்ப்பாக அமைந்து விட்டது. ஆளுநர் எப்போது காலியாவார் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இவர் துணை ஜனாதிபதியை வேற துணைக்கு கூப்பிட்டு இருக்காரு. ஸோ உச்சநீதிமன்றத்திற்கும் கான்ஸ்டியூஷனுக்கும் மாநில அரசுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எதிராக இருக்கின்ற இவர்களை தமிழர்கள் அடையாளம் கண்டு கொண்டார்கள் என்பதைத்தான் இவர்களுடைய செயல்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு உணர்த்துகின்றன. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.